இது எல்லாமே வந்து அரசு மானியத்தில் தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 HP, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7.5 HP, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7.5 HPயில் பேக் ரோட்ரி, அதன் அனதர் பார்த்தீங்கன்னா கேம்கோவில் வந்து டில்லர். இது எல்லாமே அரசு மானியத்திலே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம பார்த்தீங்கன்னா விஜய் வில்லாஸ், அதாவது Southern Agro Engine Private Limited சென்னைன்னு சொல்லுவோம் அந்த கம்பெனி, நம்ம கம்பெனி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொடிசியா ஸ்டால் போட்டிருக்கோம். கொடிசியா ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா டி செக்ஷன் 22 இருக்குது நம்மது. இப்போ இந்த வீடர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இறக்கி வச்சுருக்கோம். இது எல்லாமே வந்து அரசு மானியத்தில் தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 HP, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7.5 HP, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7.5 HPயில் பேக் ரோட்ரி, அதன் அனதர் பார்த்தீங்கன்னா கேம்கோவில் வந்து டில்லர். இது எல்லாமே அரசு மானியத்திலே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இதுக்குரிய டாக்குமெண்ட்ஸ் மட்டும் நீங்கள் கரெக்டாக ப்ரொவைட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். அரசு மானியம் வாங்கி கொடுத்துருவோம். மேலும் இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா எங்களோட கம்பெனியோட நான் தான் அதாவது அசிஸ்டன்ட் மேனேஜர் சேல்ஸில் இருக்கிறேன். என்னோட நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துட்றேன்.
இப்போ மானியம்னா எத்தனை பர்சன்ட் நான் வாங்கி தருவீங்க?
இப்போ மானியம்னு பார்த்தீங்கன்னா சிறு குறு விவசாயி இருக்காங்க, பெரிய விவசாயி இருக்காங்க. மானியம் கவர்மெண்ட் அலோகேட் பண்ணது 50, 60, 70. இதில் வந்து மானியம் வாங்கி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ஸோ இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் எத்தனை ஹெச்பிண்ணா இது?
இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 5 HP. இது ஆமாம், Kisan King 100G
5 HP. Okay, இது பார்த்தீங்கன்னா 5 HP petrol போடுறதுங்க. இது பெட்ரோல் பவர் வீடர். இது தமிழ்நாடு அரசு எவ்வளோ மானியம் தருதுன்னு பார்த்தீங்கன்னா 27,200 பார்த்தீங்கன்னா
farmer contribution, அதாவது விவசாயிகள் கட்ட வேண்டியது.
மானியம் போக 27,200 தான் பார்த்தீங்கன்னா இந்த 5 HP உள்ள பவர் வீடர் பார்த்தீங்கன்னா ப்ரைஸுங்க, டோட்டல் ப்ரைஸு. ஸோ அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 7.5 HP diesel இன்ஜினுங்க. இது டீசல் இன்ஜினு. இதோடைய மானியம் ப்ரைஸ் போக மீதம் 44,000 ரூபா பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயிகள் வந்து நீங்கள் கட்டுறீங்கன்னா உங்களுக்கு இந்த பவர் வீடர் பார்த்தீங்கன்னா எடுத்து போகலாம். ஸோ இதுக்கடுத்து தான் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா VV 140 DR diesel back rotary power weeder. இதுவும் டீசல் இன்ஜினு. தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா மானியம் போக 68,000 ரூபா கொடுத்தீங்கன்னா இந்த பவர் வீடர் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். எத்தனை ஹெச்பினா இது?
இது உங்களுக்கு 7.5 HP, 7.5 HP,
7.5 HP. 7.5 HP உள்ள பவர் வீடர். இதுவும் 7.5 HP. இதுவும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு மானியம் உண்டு. மானியம் பார்த்தீங்கன்னா மானியம் போக 1,18,000 ரூபா நம்ம கட்டணும்னா பார்த்தீங்கன்னா இந்த பவர் வீடர் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கலாம். இது எத்தனை ஹெச்பினா?
12 HP
இது பார்த்தீங்கன்னா 12 HP உள்ள பவர் வீடருங்க. இது என்ன டீசலா பெட்ரோலா?
diesel.
Diesel இன்ஜினுங்க இது. நான் இது என்னண்ணா இது?
இது வாட்டர் பம்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டீசல் மாடல்லே கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மாடல் பார்த்தீங்கன்னா TI6 MSP 8ன்ற மாடலு, 5 HPயில் வந்துடும்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா. இது பார்த்தீங்கன்னா மோட்டர் பம்பு.
ஆமாம், டீசல் மோட்டர்.
ஓகேண்ணா. இதுண்ணா?
இது பெட்ரோல். இது பெட்ரோல், இது Water pump.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியான ரேட்டில் வரும். இது 1.5 HPயில் வரும்.
ஓகே, இது 1.5 HP உள்ள மோட்ரு.
இது வந்து பார்த்தீங்கன்னா C12 engine சொல்லுவாங்க. இதே வாட்டர் தான். பெட்ரோலில் ரன்னிங் ஆகும், ப்ளஸ் வந்து பெட்ரோலில் ஸ்டார்ட் ஆகும், டீசலில் ரன்னிங் ஆகும்.
ஓகே, இது பார்த்தீங்கன்னா ப்ரஷ் கட்டரு. ப்ரஷ் கட்டர் பார்த்தீங்கன்னா தனியாக வச்சுருக்காங்க. இதோடைய ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
இது இப்போ ஸ்டால் ஆஃபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7500 ரூபாய் தான்.
7,500 ரூபா. ஓகே, இந்த ஸ்டால் அப்புறம் பார்த்தீங்கன்னா 7,500 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த ஸ்டால் எப்போ போக நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் 2 டேஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டால் நடக்குங்க. கொடிசியாவில், கோயம்புத்தூரில் கொடிசியாவில் நடக்குது. சப்போஸ் உங்களுக்கு யாராவது இந்த பவர் வீடர் யாருக்கா வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்கி பயனடைங்க.